Hi, welcome to our channel. நம்ம வந்து இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸில் வந்து ப்ரெட்டு வச்சு ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். அந்த ரெசிபி பேர் பார்த்திங்கன்னா தாகி சட்னி, தாஹி சட்னி பிரட் ரோஸ்ட்டு. அது வந்து ஒரு கல்யாண வீட்டில் நான் சாப்பிட்டேன், டேஸ்ட்டு செமையாக இருந்துச்சு. சரி, அவங்கக்கிட்ட எப்படி செய்கிறீங்கன்னு கேட்டுட்டு நான் இப்போ ட்ரை பண்ணுறேன். வாங்க எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ப்ரெட்டு தேவையான பொருளை எப்படின்னு செய்யலாம் பாருங்க. ப்ரெட்டு, பச்சை மிளகாய் ரெண்டு, கொத்தமல்லி தழை, பூண்டு, தயிர், இது வந்து மிளகா விதை, சிகப்பு மிளகா விதை, உப்பு, மிளகுத்தூள், ஆயில், இவ்வளோ ஐட்டம்ஸ் தான் இதுக்கு தேவை. இப்போ இதை வச்சு நம்ம வந்து ஒரு சட்னி ரெசிபி, சட்னி மாதிரி ஒரு பதத்தில் பண்ணி ரோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறோம் ப்ரெட்டை. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம தயிர் எடுத்து வச்சுருக்கோம். புளிக்காத தயிர் தான் எடுக்கணும். புளிச்சிருந்தா டேஸ்ட்டு நல்லா இருக்காது. புளிக்காத தயிர் இந்த கப்பில் ஒரு கப் எடுத்திருக்கேன், அதை போட்டுக்குவோம். அடுத்தது வந்து மிளகுத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். மிளகுத்தூள் இவ்வளோ மிளகுத்தூளை போட்டுக்கலாம். அடுத்தது வந்து ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். கருப்பு இது சாரி சிகப்பு மிளகா விதை எடுத்து வச்சுருக்கேன், அது போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம தயிர், மிளகுத்தூள், அந்த மிளகா விதை அது மூணையும் வச்சுருக்கோம். இப்போ நம்ம வந்து அரைக்கிற பொருளை அரைச்சிக்கலாம். இப்போ பூண்டு வந்து நாலு பல் எடுத்திருக்கேன். பூண்டு நாலு பல் போட்டுக்குவோம். பூண்டு நாலு பல், பச்சை மிளகா வந்து ரெண்டு, கொத்தமல்லி கொத்தமல்லி இலை கொத்தமல்லி இலை போட்டுக்குவோம். இதை வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பூண்டு, பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை இது மூணையும் தண்ணி ஊற்றாமல் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்படி இருக்கணும், தண்ணி ஊற்றக்கூடாது. ஆல்ரெடி தயிரில் தண்ணி இருக்குது. இப்போ இதையும் இதில் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் போட்டு நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே பாருங்கள், தயிர், மிளகுத்தூள், மிளகா விதை, அடுத்து பச்சை மிளகா, பூண்டு, கொத்தமல்லி தழை இதெல்லாம் மிக்சியில் தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு வந்துட்டு இப்போ அந்த தயிரோடவே எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி இங்கே பாருங்கள், ஸ்ட்ரக்சர் இப்படி இருக்குது. இந்த ஸ்ட்ரக்சரில் இருக்கணும். இப்போ இது இப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். எவ்வளோ உப்பு வேணுமோ அதை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பதத்துக்கு உப்பு போட்டு நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சிட்டோம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சிட்டோம். லைட்டாக கடாய் ஹீட் ஆகட்டும். இப்போ நம்ம அந்த ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சிட்டோம். இப்போ வந்து ஆயில் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம்.
இந்த ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணி எடுக்கிற அளவுக்கு ஆயில் எல்லா பக்கமும் இருக்க மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் போதும். இப்போ பாருங்கள், இப்போ இந்த ப்ரெட்டை வந்து இந்த கிரேவியில் நான் டிப் பண்ணுறேன். லைட்டாக டிப் பண்ணும், ரொம்ப இதாக டிப் பண்ணிடக்கூடாது, லைட்டாக. இல்லைனா நம்ம மேலே வச்சு கூட இப்படி தேய்ச்சி விட்டுடலாம். ஓகே, லைட்டாக டிப் பண்ணி இப்போ அந்த ஆயிலில் போட்டுடுறோம். இப்போ ஒன் சைடு ரோஸ்ட் ஆகிடுச்சு, நம்ம அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி இந்த பக்கமும் இங்கே பாருங்கள், இந்த பக்கம் திருப்பி போட்டிருக்கோம். அப்புறம் இந்த பக்கமும் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம ரெண்டு பக்கமும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டோம். இப்படி வந்திருக்கு. இங்கே பாருங்கள், இப்படி தான் இருக்குது அவுட்புட், இப்படி தான் இருக்குது. வந்து நிறைய ஆயில் ஊற்றிடாதீங்க. நிறைய ஆயில் ஊற்றும் போது எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரெட்டு வந்து பிஞ்சிட்டு வந்துச்சு. இப்போ ஆயில் கம்மி பண்ணிட்டேன். லைட்டாக லைட்டாக டிப் பண்ணி ஆயில் இல்லாமல் கம்மியாக போட்டால் தான் இப்படி பிய்யாமல் வருது. இதுதான் அவுட்புட் பாருங்கள். டிசைனுக்காக கட் பண்ணிப்போம். ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம டிசைனுக்காக கட் பண்ணிக்கலாம். டிசைன் வரத்துக்காக நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எல்லா ப்ரெட்டுமே டோஸ்ட் பண்ணிவிட்டு சும்மா டிசைனுக்காக நான் ஆஃப் ஆஃபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், இப்படி தான் இருக்குது அவுட்புட்டு. நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டு நல்லா இருக்குது. எப்படி இருக்குது நீங்கள் செஞ்சு பாருங்கள். அந்த பச்சை மிளகா ஃப்ளேவர், தயிர், புதினா ஃப்ளேவர் அதெல்லாமே வந்து ஒரு செமையாக இருக்குது, ஸ்மெல் செமையாக இருக்குது. இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸை எங்கள் பசங்களுக்கு இதான் செஞ்சுருக்கேன். நீங்களும் செஞ்சு கொடுங்க. நீங்களும் செஞ்சு கொடுத்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குது என்னன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். ஆனால் ஆயில் நிறையா விடாதீங்க, ஆயில் கம்மியாக விடுங்க. ஃபஸ்ட்டு நான் ஆயில் நிறையா விட்டனால பிஞ்சு வந்துருச்சு. ஆயில் கம்மியாக விட்டுட்டு நம்ம லைட்டாக டோஸ்ட் பண்ணி எடுக்கும்போது நல்லா வந்திருக்கு. டேஸ்ட் நல்லாயிருக்கு, ஸ்மெல் சூப்பராக இருக்குது. நீங்கள் எப்படி இருக்குது என்னென்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஓகேங்க, இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்க, பாய்ங்க.